அனைவருக்கும் கார்த்திகை தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லார் வீட்லேயும் விளக்கேற்றிருப்பீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த தீபத் திருநாள் எல்லாம் வல்ல நமக்கு வேண்டிய அத்தனை செல்வ வளத்தையும் தரட்டும். அன்பும் ஆனந்தமும் நிறைந்திருக்கட்டும். அற்புதமான காலகட்டத்தை நோக்கி நமது சமூகம், நமது சமுதாயம், நமது குடும்பம், ஏன் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழட்டும். இந்த ASTRO TV RMDயை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், எல்லாரும் கண்டிப்பாக இந்த உலகத்தில் வாழ்கிறோம், ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு போவோம், அவ்வளோதான். இந்த தீபத் திருநாளில் நிறைய பேர் நம்ம வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கதைகள் இருக்கும். தீபத் திருநாளை எதுக்காக இந்த தீபத் திருநாள் கொண்டாடுறோங்கிறதுக்கு நிறைய கதைகள் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா ஆலயங்களையும் தீபம் ஏற்றப்படுது, அது ஒரு புறம். இந்த என்னுடைய அனுபவத்தில் எங்கள் தாத்தா காலங்களில் நான் பெரியவங்களோட உட்கார்ந்து கதை கேட்ட காலம் நிறைய உண்டு. ஏன்னா அவர்களுடைய கதைகளை கேட்க கேட்க நமக்கு சந்தோஷமா இருக்கும். அவங்க சொல்கிற வார்த்தைகளும் இனிமையாக இருக்கும். எதை சொன்னாலும் அதில் ஒரு காரணம் இருக்கும், காரணம் இல்லாமல் கதைகள் இருக்காது. இப்போ இந்த கார்த்திகை மாசத்துல நாங்கள் சின்ன பிள்ளை எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா சூந்துன்னு ஒன்று கட்டுவோம். பனை ஓலையை வச்சு நெட்டில் நீளமாக கட்டுவாங்க. அப்போ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். மழை எப்படா விடுதுன்னு பார்ப்பாங்க. போய் கோவிலுக்கு முன்பாக கொளுத்தி எல்லாரும் சூந்த மேலே நோக்கி காட்டுவாங்க. அப்போ ஏன் இது என்ன பழக்கமாக இருக்குது, கிராமங்கள் முழுவதும் அப்படி இருக்கே அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, இந்த வருண பகவான் மழை கொட்டிகிட்டே இருக்கும், 8 நாள் 10 நாள் இந்த கார்த்திகை மாதத்துல மழை கொட்டிகிட்டு இருக்கும், எங்களுக்கு போதும்னு சொல்றதுக்காக அந்த சூந்தை காட்டுறாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு வகையில் அந்த காட்டப்பட்ட சூந்து தான் சாமி அப்படின்னு நினைச்சு அந்த அடியில் இருக்கக்கூடிய மட்டை இருக்கு இல்லையா, அந்த பகுதியை வயக்காடுகளில் அந்த மிளகாய் தோட்டம் அங்கங்கே போய் சொருகி வைப்பாங்க. அது பாதுகாப்பாக அந்த வயலை பாதுகாக்கும். எவ்வளவு பெரிய நம்பிக்கை! இந்த மனிதனாக பிறந்த நமக்கு இறைவன் மீதும் இயற்கை மீதும் எவ்வளவு பெரிய நம்பிக்கை அப்போ இருந்திருக்கிறது. இந்த கார்த்திகை தீப நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய வேலைகள் இருந்தாலும் காடுகளில் களை எடுக்கக்கூடிய வேலை அப்போ அப்படி இருக்கும். இப்போ களைக்கொல்லி வந்துருச்சு. இப்போ யாரும் அவ்வளோவா பெருசாக போய் களை எடுக்கிறதில்ல. அந்த களைக்கொல்லி வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டம். களை எடுத்தால் மட்டும்தான் விவசாயம், இல்லைன்னா பூரா தரிசாயிரும். களை எடுக்க முடியல, அவங்களால முடியலைன்னா அவங்க விவசாயம் பண்ண காடுகள் பூரா தரிசு தான். அப்புறம் திருப்பி அதில் ஒன்றுமே வராது. அப்போ ஆள் இருக்கக்கூடியவங்க, காசு இருக்கக்கூடியவங்க தான் விவசாயம் பண்ண முடியும். அவ்வளோ பெரிய கஷ்டமான காலகட்டம் அது. அந்த காலகட்டத்திலேயே இந்த கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நாளில் சீக்கிரமாக வேலைகளை முடிச்சுட்டு வயக்காட்டு வேலை இருந்தாலும் போட்டு வந்துடுவாங்க. காலகாலத்தில் வந்து வீடையெல்லாம் மொழுகி மொழுகிறவங்க, கழுவுறவங்க, சிமெண்ட் தரையாக இருந்தால் கழுவ முடியும், மண் தரையாக இருந்தால் மாட்டு சாணத்தை போட்டு மொழுகுவாங்க. மொழுகி முடிச்சுட்டு எல்லாரும் குளிச்சுட்டு கரெக்டாக அந்த 6 மணிக்கு வீட்டில் விளக்கேற்றுவாங்க. வீடு முழுவதும் விளக்கேற்றக்கூடிய பழக்கம். இந்த ஒரு நாள் மட்டும்தான் கிராமங்களில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தது. வேற எந்த நாள்லையும் ஏற்றுற பழக்கம் இல்லை. இன்னைக்கு இருக்கலாம். இன்னைக்கு எல்லா வீடுகள்லையும் எல்லா ஊர்கள்லையும் வீட்டில் சாமி படம் வச்சு அதுக்குன்னு ஒரு அறை வச்சு அதுக்குன்னு விளக்கேற்றக்கூடிய பழக்கம் இன்னைக்கு வந்திருக்கு. அன்னைக்கு இல்லை சார். நான் சின்ன பிள்ளையிலேயே கிடையாது. கிராமங்கள்ல சுத்தமாக கிடையாது. கோவில்களில் போய் விளக்கேற்றுற பழக்கம் கூட கிடையாது. இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு மட்டும்தான் ஒவ்வொரு வீட்லையும் விளக்கேற்றுற பழக்கம் இருந்தது. அப்போ என்னடா மனித வாழ்க்கையில விளக்கேற்றக்கூடிய பழக்கம் கூட நம்மகிட்ட இல்லையே. அப்ப விளக்கேற்றுற பழக்கம் என்பது வீட்டுல விளக்கரிஞ்சா, அதாவது விளக்கரிந்த வீடு வீண் போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விளக்கை ஏற்றுவதற்காக எந்த முயற்சியிலும் இல்லை. ஆனா கார்த்திகை அன்னைக்கு எல்லாரும் ஏற்றுவாங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அடுத்த வீட்டுல அடுத்தவ ஆம்பளை பிள்ளை பெத்துட்டான்னு எதிர்த்தவ இடிச்சுக்கிட்டு நின்னாலாம் மாதிரி, அவன் வீட்டுல விளக்கேத்துறான், அதனால அவன் நல்லா இருக்கான், அப்ப நம்ம வீட்டுல விளக்கேத்துறோம், நல்லா இருக்கான், பணம் தரும், காசு தரும்னு சொன்னா நாம் எல்லா வேலையையும் எல்லாரும் செய்யறோம். அப்ப கிராமங்கள் தோறும் அந்த பழக்கம் வந்தது. கிராமங்கள்ல அந்த கார்த்திகை தீப திருநாள்ல மட்டும்தான் விளக்கேற்றக்கூடிய பழக்கம் வந்தது. எல்லா வீடுகளையும் விளக்கேற்ற ஆரம்பிப்பாங்க. கிராமங்கள்ல நெய்யெல்லாம் கிடைக்காது, பெரிய கஷ்டம். நல்லெண்ணெய் கிடைக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி வீடு முழுவதும் விளக்கேற்றுவாங்க. ரொம்ப ஜெகஜோதியா எல்லாருமே, அந்த கூரை வீடு ஓட்டு வீடு அப்படின்னு பாகுபாடு இல்லாம எல்லா மக்களும் விளக்கேற்றக்கூடிய ஒரு நாளாக இந்த கார்த்திகை திருநாள் இருந்துச்சு.
இந்த திருவிழாக்களெல்லாம் நம்ம முன்னோர்கள் தெரியாம வைக்கல. இப்படியாவது செஞ்சா அன்னைக்காவது அவன் வீட்டை சுத்தம் பண்ணி விளக்கேற்றுவான் அப்படிங்கிற பழக்கம் தான். அதை கட்டாயமா ஏத்தணுங்கிற ஒரு மனப்பக்குவத்தை கொண்டு வந்தது தான் இந்த கார்த்திகை திருநாள் விழா. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் மக்கள் அன்னைக்கு வீடு முழுவதும் விளக்கேற்றுவான். இது என்ன செய்யும்னா, டெய்லி விளக்கேற்றுற பழக்கம் இல்லை வீட்டில், டெய்லி விளக்கேற்றுறதுக்கான வாய்ப்பு அமையறது இல்லை. வருஷத்துக்கு ஒரு முறையாவது வீட்டை சுத்தம் செய்து அங்கே விளக்கேற்றுறோம்னா வருஷம் பூரா தூசி அடைஞ்சோ அல்லது வீட்டில் ஏதோ ஒரு துர்சக்திகளோ தீய சக்திகளோ இருந்தாலும் அதையெல்லாம் அந்த விளக்குகள் பிடிச்சி எரிச்சிடும். இப்பவும் பாருங்க, எல்லா வீடுகளையும் அந்த சாமி இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் விளக்கேற்றுவோம், வீடு முழுவதும் ஏற்ற மாட்டோம் இல்லையா? இந்த கார்த்திகை திருநாளில் மட்டும்தான் இப்பவும் எல்லா ரூம்லையும் விளக்கு வைப்பாங்க. அதுக்கு ஒரு விஷயம் இருக்குல்ல, எல்லா ரூம்புகள்லையும் எதிர்மறையான சக்திகள் இருந்தால் இந்த விளக்கினுடைய வெளிச்சத்தின் மூலமாக அதை பிடிச்சி எரிச்சிடும். அப்போ இந்த கார்த்திகை திருநாள்ல அத்தனை இல்லங்களும் புனிதமாக சுத்தமாக இருக்கும். அப்ப அந்த வீட்டுல எந்த எதிர்மறையான சக்திகள் இருந்தாலும் இந்த கார்த்திகை திருநாள்ல எரிக்கப்படும், எரிச்சிடும். அப்ப அந்த வீடுகள்ல சுபகாரியங்களோ சுபிட்சமான விஷயங்களோ நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இதனாலதான் இந்த ஒரு கட்டாயமான சூழ்நிலைய அப்ப இருந்த பெரியவங்க டெய்லி நம்மளால ஏத்த முடியல, டெய்லி வழிபாடு பண்ண முடியல, இறைவனை நினைச்சு நம்ம டெய்லி விளக்கேத்தி சாமி கும்பிட முடியல, இந்த கார்த்திகை திருநாளையாவது நாம கொண்டாடுவோம். அந்த விளக்கை ஏற்ற முடியாத நாளில முன்னோர்கள் விளக்கு வாங்க முடியல, திரி வாங்கணும், என்ன வாங்கணும், இவ்வளவு செலவு இருக்கு. ஆகையினால தனக்கு ஈஸியா என்ன கிடைச்சது? பனை மரங்கள் எல்லா கிராமங்கள்லையும் அதிகமா வரப்புகள்ல இருந்தது. பனை ஓலைகள் காசு கொடுக்காம சும்மா கிடைச்சது. பனை ஓலைகள் எங்கு பார்த்தாலும் இருந்தது. தீபத்தை தீபத்தின் மூலமாக ஏற்றுவதற்கு எண்ணெய் தெரியலன்னா என்ன, பனை ஓலையில கட்டி சூந்தா ஒளியை ஏற்றுவோம். எவ்வளவு பெரிய புத்திசாலித்தனமான ஆளுங்க நம்ம பெரியவங்க பாருங்க. ஒளி ஏத்துனது அவ்வளவுதானே ஐயா, ஒளியை ஏற்றுவோம், அது எந்த வகையிலையும் ஏற்றுவோம் அப்படின்னு தான் அந்த காலங்களில் இருந்த நம்ம தாத்தாக்கள் பாட்டங்கள்லாம் என்ன வாங்க முடியலை. கிராமங்கள்ல அப்ப என்ன கிடைக்காதுங்க. ஒரு பெரிய மாவட்ட தலைநகரத்துல போய் தான் வாங்க முடியும். ஒரு பெரிய கடைகள்ங்கிறதே ஒரு 5 கிலோமீட்டர்ல தான் கடை இருக்கும். சின்ன சின்ன குக்கிராமங்கள்ல கடைகள் இருக்காது.
அப்ப திரி எண்ணெயெல்லாம் வாங்கினா அங்கே போகணும். அப்ப இவங்க வேலை பளு அதிகம். அந்த வேலைப்பளு அதிகத்துல விளக்கேற்றுவதற்கு கூட அவங்களால அந்த பொருள்களை வாங்க முடியல. அதுக்காக அவங்க என்ன செஞ்சாங்க, பனை ஓலை கிடைச்சது, அதை அப்படியே நீளமா கட்டினாங்க. பனை ஓலை நாரெல்லாம் எல்லார் வீட்லையும் கிடைக்கும். எல்லா ஊர்லேயும் கிராமங்கள்ல பனைமரம் சும்மா மட்டைகள் விழுந்து கிடக்கும். அதை எடுத்துட்டு வந்தாங்க, காய வச்சாங்க, அதை சொல்லி சுத்துனாங்க, அதை பொருத்துனாங்க. அந்த ஒளியை இறைவனே எங்களை காப்பாற்றுன்னு காமிச்சாங்க. எவ்வளவு பெரிய, நாம இன்னைக்கு வாழ்றது பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு எவ்வளவோ அட்வான்ஸா டெக்னாலஜிமெண்ட் வந்துருச்சு, வளர்ந்துருச்சு. அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் எந்த இதுவும் இல்லாட்டாலும் நமக்கு மிஞ்சிய சக்தி தெய்வம்னு ஒண்ணு இருக்கு. அந்த தெய்வத்துக்கு நாம எதையாவது செய்யணும் அப்படின்னா நம்ம கையில கிடைக்கிறது எதுவோ அதுவே தெய்வமாக நினைச்சு கும்பிட்டாங்க. அது இன்றளவும் கிராமங்கள்ல பழக்க தோஷத்துல இருக்கு, சூந்து பிடிக்கிற பழக்கம் அந்த கார்த்திகை தீபத்துல. இதையெல்லாம் எங்க தாத்தா ஒரு கதையா சொல்லுவாங்க, எங்க அம்மாவுடைய அப்பா. இதை நாம் கேட்டு கேட்டு வளர்ந்ததுனால இந்த விஷயங்கள்லாம், தாத்தா இந்த சூந்து பிடிக்கிற பழக்கம் எதுக்கு வந்தது அப்படின்னு கேட்டா அவர் சிரிப்பாரு. இதெல்லாம் வந்து நம்முடைய பரம்பரையா செஞ்சுட்டு வரோம்டா அப்படின்னு. இது எப்படி ஏன்? அது ஏன்னா அப்படிதான் அந்த காலங்களில் எங்களுக்கு என்ன வாங்க முடியாது, இது ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் போகணும், விளக்கு ஏற்றுறதுக்கு வந்து திரி வாங்க முடியாது, அப்போ காசும் இருக்காது, அப்படி போனாலும் 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் நடந்து போக முடியாது. அப்போதான் பனை ஓலை கிடக்கு நம்ம வீட்லயே. அந்த பனை ஓலையை எடுத்துட்டு வந்து அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் ஒரு சூந்தை கொளுத்திட்டு வருவார். அந்த சூந்துல தான் ஒன்று ஒன்றா ஒரு ஒருத்தர் பிடிப்பாங்க. எல்லாரும் தீப்பிடி கொண்டு வர மாட்டாங்களா? அந்த ஒரு சூந்துல பிடிச்சி ஊரே சூந்து பிடிச்சி ஊரே கடவுளை பார்த்து, இறைவா எங்களுக்கு மழை பெஞ்சது போதும், எங்களை எல்லாரையும் சுகமாக வைக்கணும். ஒரு ஆலயம் அந்த ஊர்ல ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவிலுக்கு முன்பாக போய் இந்த ஒளியை இந்த தீயை அப்படியே மேலே காட்டுவாங்களாம். இப்படிதான் இந்த வழிபாடுகள் வந்தது. அதுக்கு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமா எண்ணெய் வாங்கி திரி வாங்கி விளக்கேத்துற பழக்கம் நம்ம வீட்டுல வந்துச்சு. இன்னைக்கு தினந்தோறும் விளக்கேத்துற பழக்கம் கூட நம்ம வீட்டுல வந்துருச்சு. அப்போ ஒரு நாளைக்கு விளக்கேற்ற முடியாட்டா கூட இல்லையா, நம்ம ஒரு நாளைக்கு விளக்கேற்ற முடியாட்டா கூட கஷ்டமா இருக்கும் இப்ப ஒவ்வொரு வீட்டுகளையும். அப்ப வீட்டுகளை விளக்கு ஏத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. இன்னும் சேர்த்தீங்கன்னா இந்த பரணி தீபம் அப்படின்னு சொல்லி முன்னாள் ஏத்துவாங்க நம்ம இன்னைய கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி. அப்ப அந்த கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி பரணி தீபம்னு எதுக்கு ஏத்துவாங்க அப்படின்னா, நம் முன்னோர்களுக்காக.
நம் முன்னோர்களுக்கு அவர்களை வணங்கி, எனக்கு முன்னாடி உள்ள தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, நமக்கு முன்னாடி இருந்தவங்க யார் இருந்தாலும் சரி, அவர்களை நினைச்சு யம தீபம் அப்படின்னு சொல்லிட்டு தெற்கு முகமா வச்சு ஒவ்வொரு வீட்டு வாசலையும் அந்த திரியை தெற்கு பக்கமா எரிய விடுவாங்க. இது வந்து அந்த பழக்கத்துல எப்படி வந்திருக்கு பாருங்க. நம்முடைய முன்னோர்களை பார்த்தா ஆத்தாடி புல் சிலிக்குதுங்க, எப்படியெல்லாம் செஞ்சிருக்காங்க. ஒரு அமாவாசை விரதம் முடியல, அப்பா அம்மாவுக்கு திதி தர்ப்பணம் செய்ய முடியல, இதெல்லாம் அவங்களால பழக்க தோஷத்துல முடியல, செய்யறதுக்கான வாய்ப்பு அமையல, அது கிடைக்கல. இந்த பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்க அந்த பரணி நட்சத்திரத்துடைய அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன் இல்லாம, சுக்லம் இல்லாம அந்த இன உற்பத்தி ஆகாது. உண்மையா இல்லையா? அப்போ அந்த பரணி நட்சத்திரத்துல இந்த தீபத்தை ஏற்றி நம்முடைய முன்னோர்களுக்கு வழிபாடு செய்கிற போது இந்த ஆண்டு முழுவதும் அவர்களுக்கு திதி கொடுக்கல, தர்ப்பணம் கொடுக்கல, அவங்களுக்கு எதுவுமே செய்யாம இருந்தாலும் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சு எங்களை நல்லபடியா வைக்கணும்னு வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம மேல இருக்கக்கூடிய குற்றம் குறைகள், நாம செஞ்ச தப்புகள்லாம் மன்னிச்சுட்டு யமலோகத்திலிருந்து அந்த யமனை நோக்கி அந்த தீபத்தை ஏற்றும் போது அந்த குற்றம் குறைகளை நீக்கப்பட்டு நம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுமையா கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நம்ம முன்னோர்கள் அப்ப இருந்து இந்த பரணி தீபத்தை முத நாள் ஏற்ற ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பெரிய கணக்கு போட்டு பண்ணுவாங்க. அப்ப இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யற அளவுக்கு நம்ம முன்னோர்கள் ஒண்ணு ஒண்ணு யோசிச்சு யோசிச்சு செஞ்சதுனாலதான் இன்னைக்கு இந்த மனித இனம் வளர்ந்திருக்கிறது, பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்கிறது, எவ்வளவோ விஷயங்களை முன்னோக்கி வந்திருக்கோம். இதற்கெல்லாம் விதை போட்டது யாரு? நம்முடைய முன்னோர்கள். இதற்கெல்லாம் விதையை போட்டு நமக்கு சொல்லிக் கொடுத்தது யாரு? நம்முடைய முன்னோர்கள். நம்ம முன்னோர்கள் அந்த வழியை வகுத்து கொடுக்கலைன்னா இன்னைக்கு நம்ம அந்த பாதையை தாண்டி போயிருக்க முடியாது. இன்னைக்கு நம்ம சொல்றோம், எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாகவே இன்னைக்கு பஞ்சாங்கம் இருக்கு இல்லையா? நம்ம வந்து அறிவியல் வந்துருச்சு, விஞ்ஞானம் வந்துருச்சு நம்ம சொல்றோம். இன்னும் அடுத்த வருஷம் வரக்கூடிய பௌர்ணமி இந்த வருஷம் குறிச்சிடுறாங்க, அடுத்த வருஷம் வரக்கூடிய அமாவாசை இந்த வருஷம் குறிச்சிடுறாங்க, அடுத்த வருஷம் புயல் போகுதுங்கிறது இந்த வருஷம் பஞ்சாங்கத்துல பார்க்க முடியுது. 60 வருஷம் பஞ்சாங்கம் அதான் கனெக்ட் பண்றாங்க இல்லையா? இந்த பஞ்சாங்கம் முன்கூட்டியே அப்ப எந்த அளவுக்கு கணிச்சு முன்னாடியே நமக்கு இந்த பஞ்சாங்கத்தை எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க முன்னோர்கள். அவங்கள நம்ம மறக்க முடியுமா? அவர்கள் காட்டிய வழிதான் இந்த வழிபாடுகள் எல்லாம், அவர்கள் காட்டிய நெறிதான் நாம் செய்யக்கூடிய தெய்வ வழிபாடுகள் எல்லாம். அவங்க கொடுத்த தைரியம்தான் இன்னைக்கு நாம வழிபட்டு இருக்கக்கூடிய அத்தனை வழிபாட்டுகளுக்கும் காரணம். தெய்வத்தை மட்டுமே நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. அந்த தெய்வங்களை கும்பிடுறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. சொல்லுவாங்க, நாங்க போற சாமியை கும்பிட போகணும், அதுக்கு ஒரு பூவோ மாலையோ தேங்காயோ வாங்கிக்கிட்டு போகணும், காசு வேணும் இல்லை. அப்போ நீ போற போக்குல அருகம்புல் கிடந்தா அந்த அருகம்புல்லை பிடிக்க கொண்டு பிள்ளையாருக்கு போட்டு சாமி கும்பிடு. அருகம்புல் எல்லா இடத்துலையும் முளைச்சு கிடக்குமே. நிறைய விஷயங்கள் சாமி கும்பிடுறதுக்கு இதைத்தான் கொண்டு போகணும்ல. நம்ம காட்டுல போற போக்குல சாமிக்கு உகந்த பூக்கள் நிறையவே இருக்கும். நந்தியாவட்ட பூ இருக்கு, அரளி பூ இருக்கு, அருகம்புல் பூ இருக்கு, அருகம்புல் இருக்கு, அதே மாதிரி எருக்கம்பூ இருக்கு. நிறைய விஷயங்கள் காட்டுல கிடைக்குது. எதையாவது ஒன்று எடுத்துக்கூடி சாமி கிட்ட போட்டு கும்பிட்டு போனா சரிதான். இறைவன் எதையும் எனக்கு தா என்று கேட்பதில்லை ஒருபோதும். ஒருபோதும் உங்களிடம் இறைவன் எனக்கு இதை கொடு என்று கேட்பதில்லை. நாம் தான் அவரை அழகுபடுத்துகிறோம், அலங்காரப்படுத்துகிறோம், எல்லாமும் செய்கிறோம். இறைவன் எல்லாருக்கும் பொதுவானவர். தப்பு செஞ்சாலும் தப்பு செய்யாட்டாலும் எல்லாருக்கும் வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக இருக்கக்கூடியதான் அந்த தெய்வ சக்தி. அப்ப அந்த தெய்வ சக்தியை ஈர்க்கணும், அந்த தெய்வ சக்தி நம்மளோட இருக்கிற மாதிரி பண்ணணுங்கிறதுக்காகத்தான் நறுமலங்காலான பூக்களையும் நறுமண வாசனையான பொருட்களையும் போட்டு அந்த இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படுத்துறதுக்காக நம்ம பண்றோம். அப்போ ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய இடத்துல நாம நிக்கிறோமா? 2 நிமிஷம் நிற்க மாட்டோம்ல. அப்ப நல்ல சக்திகள் இங்க எப்படி நிற்கும்? அதுதான் நல்ல நறுமணம் வரக்கூடிய இடத்துல நம்ம போய் ரொம்ப நேரம் கோயிலெல்லாம் போனால் நல்லா அழகா உட்காந்துருக்கோம். ஏன்? அந்த கோவில்ல நல்ல வாசனை நிறைந்த பூக்கள் வாசம், அது ஒரு வித்தியாசமான வாசங்கள் வரும். அப்ப இங்க உட்காந்துருக்கோம். அப்போ எல்லா ஆற்றலும் எல்லா நல்ல சக்திகளும் அந்த இடத்துல இருக்கும். அதனாலதான் எல்லாரும் ஆலயங்களுக்கு போனா நம்மளை பூஸ்ட் பண்ணிக்கலாம், நம்ம உடம்புல பூஸ்ட் ஏத்திக்கலாம், உடம்பு பலமா இருக்கும், பலகீனமற்ற உடம்பா இருக்கும், உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், ஒரு ஆரோக்கியமான உடம்பை நம்ம பெற முடியும் அப்படின்னு பல வகையில யோசிக்கிறோம். அதுதான் இந்த வழிபாட்டு முறைகள் என்பது. இறைவனை விளக்கேற்றி வழிபாடு செய்யணுங்கிறத முன்னாடி உள்ளவங்க திரியில்லாம எண்ணெய் இல்லாம பனை ஓலையை கட்டி விளக்கேத்தினாங்க. எவ்வளவு பெரிய சாதுரியமான செயல். எப்படியோ ஒளி தான் இந்துக்களுடைய புனிதமான தெய்வத்தை எந்த ரூபத்தில் நம்ம பார்க்கிறோம்னா ஒளி வடிவத்தில் தான் பார்க்கிறோம். அதனாலதான் பகவானை வழிபாடு செய்கிற போது சூடம் ஏற்றி அந்த சூட தட்டை தீபாதாரணை காட்டி நம்ம காட்டுவாங்க. அப்ப அந்த சூடத்தைத்தான் தொட்டு வணங்குகிறோம். அதுதான் இறைவனை நம்புகிறோம், அதுதானே ஒளி. அது அப்ப அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, பனை ஓலையை கட்டி அதுல தீயை கொளுத்தி அதுதான் ஒளியாக காமிச்சாங்க. இறைவா உனக்கு தீபாராதனை.
அப்படி படிப்படியாக பரிணாம வளர்ச்சியில் வந்ததுதான் இன்னைக்கு விளக்கேற்றக்கூடிய வழிபாடுகளுக்கு வந்துட்டோம். இன்னைக்கு நெய் நிறைய யூஸ் பண்ணுறோம், நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறோம். அதுக்கான வசதி வாய்ப்புகள் வந்துருச்சு. எல்லா வீடுகளையும் விளக்கேற்றக்கூடிய பக்குவம் வந்துருச்சு. விளக்கேற்றினால் வீடு சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக அது உண்மைதான். பாதுகாப்பாக விளக்கேற்றணும். ரொம்ப பாதுகாப்பாக இருங்க, பாதுகாப்பாக விளக்கேற்றுங்க. எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். உங்களுக்கும் எனக்கும் எல்லா சகல சம்பத்துக்களையும் நீண்ட ஆயுளையும் உங்கள் குடும்பத்திற்கும் என் குடும்பத்திற்கும் எல்லா சௌகரியங்களையும் இறைவன் நமக்கு தந்தருளட்டும். எல்லாம் உள்ள இறைவனுடைய ஆசீர்வாதத்தால பேரும் புகழும் பெற்று அந்தஸ்து பெற்று குழந்தைகளெல்லாம் நன்றாக படித்து வாழ்க்கையிலே மிகப்பெரிய சாதனைகளை செய்ய வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொண்டு இந்த நேரத்தில் தெய்வ பலம் எல்லோருக்கும் இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கும் திறனையும் ஆற்றலையும் அந்த இறைவன் உங்களுக்கு கொடுக்கட்டும். உங்கள் குழந்தைகளெல்லாம் நன்றாக படிக்கட்டும். எல்லோரும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தோட வாழட்டும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இதை பார்த்துருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க 95 97 35 41 37ங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள்.